அம்மா யாரை இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாதோ அவளை எல்லோரும் வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். முற்றும் துறந்த பட்டினத்தடிகளும் வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீமூட்டுவேன் என்றல்லவா தாயின் இறுதி காலத்தில் அவள் சடலத்தை பார்த்து துடித்து போய்விட்டார். எந்த ஒரு மனிதனும் தாயிடம் இருந்து படித்ததை விட ஒன்றும் புத்தகங்களில் அதிகமாக படித்து விட முடியாது. தாய் மனிதன் படித்து முடிக்க முடியாத புத்தகம். தாய் அவள்தான் எல்லாம். தாயன்பு அதுதான் உலகின் பொது மதம். எல்லாவற்றையும் துறந்து துறவியாக போனாலும் ஒருவன் அன்னையின் அனுமதி இல்லாமல் போகக்கூடாது. தாய் குடியிருந்த கோயில் என்பதால் அந்த கோயிலுக்கு உரிய தெய்வம் முதலில் அனுமதி அளிக்க வேண்டும். துறவியாக போன சங்கரரும் தாயின் அனுமதி பெற்ற பின்பே துறவியானார். இன்று நம்மில் எத்தனை பேர் தாயின் சொல்லை கேட்கிறோம்? அன்பு மட்டும் செலுத்த வல்லது அல்ல இந்த தாய் உள்ளம். தியாகமளிக்கவும் தயங்காதது தாய் உள்ளம். தியாகத்தின் திருவுருவம் தாய். இந்த உலகத்தின் இயக்கத்துக்கு கர்த்தாவாய் நின்று இயக்கி நிற்கும் பேரருள் பெற்ற பெரும் பொருள் ஒன்று நிச்சயமாக இருந்தாக வேண்டும். அந்த பெரும் பொருளை உணர்த்த வந்த வள்ளுவர் ஆதி பகவன் என்றார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்றார். எழுத்துக்களெல்லாம் எப்படி அகர ஒளியை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளதோ அதுபோல இந்த உலகம் ஆதி பகவனை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளது என்றார். இந்த உலகம் ஆதி என்ற ஒரு தாயிடம் இருந்துதான் அடிப்படையையே பெற்றிருக்கிறது என்கிறார். உலக பொதுமறையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள திருக்குறளும் தாயிடம் இருந்துதான் ஆரம்பமாகிறது. அந்த திருக்குறளை இயற்றியருளிய வள்ளுவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைதான். இறைவனை குறித்து திருவள்ளுவர் கூறியவற்றுள் முதற்குறளாக அமைந்தது ஆதி பகவன் என்பதாகும். ஆதி என்பது எப்பொருளையும் தோற்றுவிக்கும் அன்னையாகிய சக்தியே உலகத் தோற்றத்திற்கு காரணமானவள் என்கிறது. ஆதி என்னும் சொல் சக்தியாகிய அன்னையை குறிக்கும் காரண பெயராகிறது. அப்படிப்பட்ட சக்தியை ஒரு பாகத்தில் கொண்டவன் இறைவன் என்ற பொருள்பட ஆதி பகவன் என்றார் வள்ளுவர். சக்தியுள் ஆதியோர் தையல் பங்கன் என்கிறார் திருஞான சம்பந்தர். அம்மையப்பராகிய இறைவன் தன்னிற் பிரிவிலா அருளாகிய சக்தியால் உலக உயிர்களோடு இரண்டரக் கலந்தவன். சக்தியாகிய தாய் இல்லையேல் இந்த பிரபஞ்சம் இல்லை. தாயின் சம்மதம் இன்றி தந்தையினுடைய சம்மதத்தை நாம் பெற்றுவிட முடியாது. இது எல்லா குடும்பங்களுக்கும் பொருந்தும். நமக்கு ஒரு காரியமாக வேண்டும் என்றால் முதலில் அம்மாவையே நாடுகிறோம். தாயின் உதவி பெற்றே தந்தையாகிய சிவபரம்பொருளை அடைந்து இன்புறுதல் இயலும் என்பார் இராமலிங்க அடிகள்.
உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளுதவு பெருந்தாயாம் மறுவிலங்கு குழல்வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க பயங்கெழு மணிப்பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே அருளுதவு பெருந்தாயாம் மறுவிலங்கு குழல்வள்ளி. எவ்வளவு அருமையான வரிகள் பாருங்கள். தாய் அருள் வடிவானவள், அதனால் தான் அருளுதவு பெருந்தாய் என்றார். தாயின் ஆசீர்வாதம் பெற்றவன் இந்த உலகையே வெல்லலாம். ஆணும் பெண்ணுமின்றி இந்த உலகம் இல்லை, தாயும் தந்தையும் இன்றி நானும் இல்லை, நீங்களும் இல்லை. ஆணும் பெண்ணுமாய் அடியார்க்கு அருள் நல்கி என்பார் ஆளுடைய பிள்ளை. இறைவனை அம்மையப்பனாய் வழிபடும் நிலை ஒருபுறம் இருக்க, தந்தையினும் தாயை முதலில் வழிபடும் பழக்கம் மிகுதியாக இருந்து வருகிறது. அம்மையப்பனாகிய தெய்வம் ஒன்றிருக்க, அது அமையப்பெற்ற அதே கோயில்கள் அம்மைக்கென்று தனியாக ஒரு பிரகாரம் இருப்பதை எல்லா கோயில்களிலும் காணலாம். காரணம், தந்தையை விட தாய் முதன்மையானவள் என்பதை இந்த உலக மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான். தாய் இந்த உலகினும் முந்தியவள். தாயை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.